பண்ணல, போன மாசம் நம்ம சொல்லல. நம்ம எப்ப சொன்னோம்? இந்த திருக்குர்ஆன் மாநாடு என்பது ஒன்றரை வருடத்திற்கு முன்னால் நாம் சொன்னோம். ஜனவரி இருபத்தி ஏழு என்பது போன மாசமா சொன்னோம்? போன மாசத்திற்கு முந்தின மாசமா சொன்னோம்? நாம் எப்போது அறிவித்தோம்? திருக்குர்ஆன் மாநாடு என்பது ஒன்றரை வருடத்திற்கு முன்னால் நாம் அறிவித்தோம். அந்த ஒன்றரை வருடமாக நாம் செய்த பணிகள் திருக்குர்ஆனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். பல லட்ச குரான்களை, பல பல்லாயிரக்கணக்கான குரானை இலவசமாக விநியோகம் செய்திருக்கிறோம். திருக்குர்ஆனுடைய போதனைகளை மூலை முடுக்குகள் எல்லாம் கொண்டு சென்றிருக்கிறோம். மழலைகள் மூலம் திருக்குர்ஆனை ஓத வைத்திருக்கிறோம். திருக்குர்ஆனுடைய மனநங்களை ஏற்படுத்தி இருக்கிறோம். திருக்குர்ஆனில் இருந்து பல்வேறு கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலம் திருக்குர்ஆனை பற்றி அறிந்து கொள்வதற்கு, திறந்து படிப்பதற்கு ஒரு ஆர்வத்தை, ஒரு வழியை ஏற்படுத்தி இருக்கிறோம். ஒன்றரை வருடமா நம்ம பாடுபடுறோம். ஒன்றரை வருடமா குரானை கொண்டு மக்களில் சேர்ப்பதற்காக அதிகம் நாம் பாடுபட்டிருக்கிறோம். எங்களுடைய இணையதளங்கள்ல, எங்களுடைய பேஸ்புக்கை நீங்கள் திறந்து பாருங்கள். ஒன்றரை வருடமாக இந்த குரானை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு பல்வேறு வழிகளை நம்ம செஞ்சிருக்கிறோம். அதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கம். பல லட்சம் மக்களை கூட்ட வேண்டும். அதனால் அரசியல் அதெல்லாம் எங்களுக்கு காரணமே கிடையாது. எங்களுக்கு தேவையே இல்லை. நூறு பேர் கூடினாலும் எங்களுக்கு மாநாடு வெற்றி தான். ஏனென்றால் திருக்குர்ஆனை மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த வேலையை ஒன்றரை வருடமாக நாங்கள் செய்து முடித்து விட்டோம். இது முக்கிய காரணம். அடுத்து என்ன, சில பேர் பரப்புறாங்க, முக்கியமா அதுதான் நம்ம சொல்றோம். என்னன்னா, நாங்க ஒரு மாநாடு நடத்துகிறோம், மூன்று நாட்கள் மாநாடு நடத்துகிறோம். அந்த மாநாட்டை இடையூறு செய்வதற்காக இவர்கள் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நாளை என்ன செய்து முடிவு செய்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த நினைக்கிறார்கள். மக்களை எங்களுடைய மாநாட்டிற்கு வருவதை விட்டு தடுக்கிறார்கள் என்று எங்கள் மீது ஒரு குற்றத்தை வைக்கிறார்கள். நான் சிந்தித்து உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைக்கு நான் விட்டு விடுகிறேன். ஒருவருடைய மாநாட்டிற்கு இன்னொருவர் இடையூறு செய்கிறார் என்றால் எப்படி இடையூறு இடையூறு செய்ய முடியும்? யார் முன்னால் அறிவித்தார்? யார் அதற்கு பின்னால் தேதி அறிவித்தார்? ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் நீங்க அறிவிக்கிறீங்க. நாங்க எப்ப அறிவிச்சோம்? ஒன்றரை வருடத்திற்கு முன்னால் அறிவித்து அதனுடைய பணிகளை கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். திருக்குர்ஆனை பற்றி மக்களுக்கு விளக்குகிறோம். உங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. என்ன பயம்? இவர்கள் திருக்குர்ஆனை மக்களிடம் கொண்டு சென்று விட்டால், மக்கள் திருக்குர்ஆனை திறந்து படித்து விட்டால், அதன்படி நடந்து விட்டால் நம்முடைய பைகள், சோப்பெட்டுகள், நம்முடைய கல்லா நிறையாது. அதற்கு இதை மக்களை சென்று விடாமல் தடுப்பதற்கு நாம் ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்வோம் என்றுதான் மூன்று நாள் மாநாடுகளை நீங்கள் உண்டாக்கினீர்களே தவிர நீங்கள் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அதை முதல்ல நம்ம சொல்றோம். இன்னும் பயந்து போய் நான் கேட்கிறேன், உங்கள் உங்களை பார்த்து கேட்கிறேன், மாநாடு நடத்துகிறீர்கள், பல லட்சம் மக்களை கூட்டுவோம் என்று சொல்லுகிறீர்கள், கூட்டுங்கள், நடத்துங்கள், உங்களுடைய கொள்கையை நீங்கள் எத்தி வையுங்கள். நான் சில கேள்விகளை கேட்கிறேன், அதற்கு மட்டும் நடுநிலையோடு பதில் சொல்லுங்கள். பல லட்சம் மக்களை கூட்டுறீங்கல்ல, நீங்களும் ஒத்துக்கொண்ட ஒரே ஒரு செய்திக்காக ஒரே ஒரு தீர்மானத்தை கொண்டு வர முடியுமா? வரதட்சணை என்பது எவ்வளவு பெரிய பாவம் என்பது உங்களுக்கு தெரியும். சமுதாயம் அதில் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறது என்பது தெரியும். வரதட்சணை வாங்கக்கூடாது, வாங்குகிற சபையில் எந்த தப்லீக் ஜமாத்தை சார்ந்த யாரும் போகக்கூடாது என்று ஒரே ஒரு தீர்மானத்தை கொண்டு வாருங்கள் பார்ப்போம். ஒரே ஒரு தீர்மானம் முடியுமா? செய்வீர்களா? பார்ப்போம் சார். அது மட்டும் இல்ல, வட்டி, வட்டியினால் சமுதாயம் அடைந்த கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறான். அதற்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வாருங்களே பார்ப்போம். குர்ஆன் வசனம் தானே. நீங்களும் ஒத்துக்கொள்ளுகிற தர்கா வழிபாடு கூடாது என்பதை வலியுறுத்துகிற விதத்திலே மக்களுக்கு அதை கொண்டு செல்வீர்களா? இந்த மாநாட்டில் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுங்கள் என்று குர்ஆன் வசனம் சொல்லுகிறது. அதை அந்த மக்களுக்கு கொண்டு செல்வீர்களா? யார் யாருக்கு இடைஞ்சல்? நாங்க உங்களுக்கு இடைஞ்சல் பண்றோம், நீங்க பெரிய ஆளா? அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு நீங்க பொருட்டே கிடையாது. கூட்டத்தை கூட்டுவது எங்களுடைய நோக்கமே கிடையாது. ஒரே ஒரே நோக்கம்தான், இந்த குர்ஆனை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதை கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக நாங்கள் செய்து முடித்து விட்டோம். முடிவுரை தான் மாநாடு. அப்ப இந்த முடிவுரை என்பது அதிலும் முழுக்க முழுக்க திருக்குர்ஆனை பற்றிய செய்திகள் தான் உள்ளடங்கும். அதை மக்களுக்கு கொண்டு செல்வோம். அதை அதை விரும்புகிற மக்கள் செவியேறுவார்கள். இதுதான் செய்தி என்பதை சொல்லிக்கொண்டு இந்த மாநாட்டிற்கு குடும்பம் குடும்பமாக கலந்து கொண்டு மறுமையின் சோனத்தில் குடும்பத்தோடு செல்லக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருளட்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹி தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.